முல்லைத்தீவு குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் இன்று காலை புகுந்த காட்டு யானையினால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் நுழைந்த காட்டு யானை அங்குள்ள பாடசாலை மாணவர்களை இன்று காலை துரத்தியுள்ளது. பின்னர் பாடசாலைக்கு மாணவர்கள் வராமையினால் பாடசாலை நிர்வாகத்தால் வலயக்கல்வி பணிமனைக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வலயக்கல்வி பணிமனை அதிகாரிகள் பாடசாலைக்குள் இருந்த பத்து மாணவர்களையும் பெற்றோரை அழைத்து பாதுகாப்பாக அனுப்புமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். பாடசாலைக்கு அருகிலுள்ள வீடுகளுக்குள் புகுந்த யானை பொருட்களை சேதப்படுத்தியுள்ளது. ஊர் மக்கள் இணைந்து யானையை விரட்ட முடியாதமையினால் வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கினர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் யானையை விரட்டியுள்ளனர். குறித்த யானை கிராமத்திற்குள் சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கும் மேல் நின்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.